Hello friends, welcome to Josephine Shakeela Kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான ருசி மிகுந்த சத்தான காரப்பொடி மீன் குழம்பு எப்படி செய்வது பார்க்கலாம் வாங்க. மீனவர்களாண்டி காணாங்கழுத்தா மீனை வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை பண்ணுறதுக்காக. அதுவும் வாங்கி அவங்கக்கிட்டே க்ளீன் பண்ணி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் தான் போய் வாங்கின்னு வந்தார். அவங்க க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் அலச ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து க்ளீன். காரப்பொடி மட்டும் நாங்களே க்ளீன் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எவ்வளோ மீன் இது, ரெண்டு மீனுமே காணாங்கழுத்தானும் காரப்பொடி ரெண்டுமே சேர்த்து 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அது உப்பு மிளகாத்தூள்லாம் தடவி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் குழம்புக்காக தனியாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மருத்துவ குணம் மிக்கது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் சாப்பாடும் போட்டோம் போல் மீனும் ஃப்ரை பண்ணிக்கிறேன். முதல்ல அது வந்து மசாலா ரெடி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் மீனே. முதல் பூண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட சீரகம் ஒரு ரெண்டு, அதோட மிளகு தேவைக்கேற்ப போட்டு, அதோட சின்ன வெங்காயம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்துக்கின்னு அதோட மீனும் அந்த சைடில் வந்து வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட குழம்பு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு வின்னர்னால கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். சரி மாறி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் 5 கிலோ வேணுன்ட்டார். அதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் அதோட சின்ன வெங்காயம் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பொன்னிறமாக வதங்கினோடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். மஞ்சத்தூளும் அதில் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகு சீரகம் பூண்டு மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதோட குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு மிளகாத்தூள், அதோட புளியை கரைச்சி வச்சுக்கிறேன், அதுவும் ஊற்றிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டி ஊற்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். புளி அதோட புளியை கரைச்சி வச்சு ஊற்றிட்டு நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம காரப்பொடி மீன், சத்தான மீனை வந்து அதில் அள்ளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு 10-15 நிமிஷம், ஒரு 5-10 நிமிஷம் வந்து நல்லா சிம்மிலே கொதிக்க வைக்கணும். அந்த சாரெல்லாம் இறங்கணுன்னா மீன்லாம் உடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் அப்படியே இருக்குது, உடையாது. நல்லா ஒரு சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சுவையான சத்தான கார பொடி மீன் குழம்ப இறக்கிட்டு நம்ம சாப்பாடு கூட சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இறக்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் அவ்வளோ கொதிச்சுது, நாக்கில் எச்சல் ஊறுற மாதிரி இருக்குது பாரு. மீன் அவ்வளோ கொதிச்சுது. அதில் வந்து அந்த மீன் கூட உடையல ஃப்ரெண்ட்ஸ். அதோடு சுட சுட சாதம் போட்டுக்கின்னு நம்ம செய்து வச்ச காரப்பொடி மீன் குழம்ப போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மீன் குழம்பு ஊற்றிக்கின்னு மீன் வறுவல் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வாங்க சாப்பிட்லாம். நம்ம மீன் இந்த காரப்பொடி மீன் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.